அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான தோப்பு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. தென்னெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு ஒன்றரை ஏக்கர் தோப்பு இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கத்தில் உந்தன்குளம், குருந்தன்கோடு பக்கத்தில் ஆசாரிவிளை, ஆசாரிவிளை பக்கத்தில் உங்களுக்கு உன்னங்குளம் இருக்குது. உன்னங்குளத்தில் இருக்குது இந்த இடம். இப்போ பழகுண்ணா, இது ரேட்டு எவ்வளோ?
முப்பத்தஞ்சு கேட்க இப்போ என்ன முடியும்?
முப்பத்தஞ்சு கேட்காவளா? சரி, முப்பதுனா முடியும், அப்படிதானே? முப்பத்தஞ்சு கேட்குறாங்களா? முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஆயிரம் ஒரு சென்ட்டுக்கு முப்பத்தஞ்சு கேட்குறாங்களாம், முப்பத்தஞ்சாயிரம். ஆனால் முப்பதாயிரத்துக்கு என்ன முடியும்னு சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கர் தோப்பு. உங்களுக்கு வழி, உங்களுக்கு வரப்பு வழி தான். மெயின் ரோட்லேருந்து நல்லா வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரோட்டு பாதை இருக்குது. ஒரு நூறு மீட்டர் தான் உங்களுக்கு வரணும். நூறு மீட்ரு ஒரு நாலு வலை, ஒரு நாலு வலை வராது, ஒரு மூணு வலை உங்களை தாண்டி வந்தால் போதும். உங்களை உங்களுக்கு வரப்பு வழி இருக்குது.
இந்த தென்னுள்ள எல்லாம் போட்டோ எடுக்குது.
ஆ ம் பாருங்கள், அருமையான ஒரு இடம். முப்பதாயிரம் முடியும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், தென்னெல்லாம் வந்து நல்லா இருக்குது பார்த்துருங்க.
நான் அது நல்ல அந்த அந்த வலையில் அவ்வளோ நல்லதாக இருக்குது.
தென்னு பரவாயில்ல பார்த்துருங்க. தென்னுகளெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு முப்பதாயிரம் ரூபாய் முடியும்னு சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சு கேட்குறாங்களாம். பார்ட்டி கேட்குறேன் முப்பத்தஞ்சு. அது என்ன பேரு? அருணாச்சலா.
ஆறாவது காலேஜுக்கு போகிறத.
அருணாச்சலா காலேஜுக்கு பின்னாடி ஆனால் இருக்க பில்டிங் எல்லாமே கருணா அருணாச்சலா காலேஜில் ஸ்கூலு, அப்படி தானே?
இது காலேஜு, ஸ்கூல் அங்கே.
இது காலேஜ் அப்படி தானே?
ஆ ஆமாம்.
இப்போ பிஎட் காலேஜ், பிஎட் காலேஜுக்கு பின்னாடி இருக்குது பார்த்துருங்க இந்த இடம். உங்கள் வீட்டுக்கார வழி என்ன உண்டா?
இங்கோடு வழி கிடக்க அங்கே தூரம். அவன் உள்ளே இருந்து விட மாட்டான் இல்லையா?
தூரம் அப்படி தானே? விட மாட்டாங்க. ஆ சரி சரி, பரம்போக்கு எடுத்தாலே போதுமே.
புறம்பாக்கு இருக்குது ரோடு வேறு, புறம்பாக்கு இருக்குது ரோடு வேறு, புறம்பாக்கு இருக்குது.
ரோடு வர பரம்போக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த காலேஜுக்கு பின்னாடி.
ஒரு பெரிய ஓடை.
அது ஒரு ஓடை இருக்கும். அந்த வழியை திருத்தி வந்தாலும் நம்ம வழியை வந்துடலாம். பெரிய வண்டியெல்லாம் வந்து கொண்டு வந்துடலாம். பார்த்துடுங்க. பார்த்துட்டு ஒன்று தென்னெல்லாம் கொஞ்சம் நல்ல அழகாக இருக்குது. ஒரு ஒன்றரை ஏக்கர் பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்கா வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஒன்று கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்கா லேண்டு, ஏதாவது வீடுகள், ஏதாவது வீட்டு மனைகள் இல்லைன்னா அப்படி உங்களுக்கு வயல்களோ தோப்புகளோ ஏதாவது வாங்கணுன்னாலும் கூப்பிடுங்க. நான் எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. எங்களுக்கு கன்னியாகுமரி ப்ராப்பர்ட்டிஸில் எல்லா இடமும் இருக்குது எங்களுக்கு. பார்த்துட்டு கூப்பிடுங்க.